மாடு வெல்லாமனே. ஓகே, ஒரு டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பில்லாம்பட்டி குமார் காரிக்காலை சார்பாக சதீஷ்குமார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திருச்சி மாவட்டம் சமயபுரம் முத்துமாரியம்மன் துணையோடு TMMK நண்பர்கள்
மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதகனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிகுந்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகையை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா,
காலங்கள் கடந்து விட்டன. 9 கல்லூரி மாணவர்களா, ஐயா தந்த வீரமா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கிக்கா என பார்க்கிறோம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலைநாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஐயா தந்த வீரமா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்லா ஆட்டம் மீறி உழைந்து ஏங்கிவிடும்,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும். ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழன் மாறுதட்டி செல்லும் ஆட்டம் இதுதான்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
நெஞ்சு வீரட்டா நெஞ்சுக்குள் மனம் வணக்கிறது.
புண்ணிய பூமியால் தாளக்குடி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடிக்கின்ற வீரர்களா,
துடி துடிக்கின்ற காளையா, துடி துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டு எறியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பில்லாம்பட்டி குமார் காரிக்காலை சார்பாக சதீஷ்குமார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படி மடக்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு திருச்சி மாவட்டம் சமயபுரம் முத்துமாரியம்மன் துணையோடு TMMK நண்பர்கள் மிக துடிப்பு விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
9 கல்லூரி மாணவர்களா, ஐயா தந்த வீரமா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கேள வீரர்களுக்கா
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு உழைந்து இயங்கும்.
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ காலங்கள்
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்வட்டி செல்ல மாட்டோம்.
அதுதான் மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
திருச்சி மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது.
திருச்சி மண்ணிலே தாளக்குடி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடிதுடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
கருமை நிற நாயகனா, ஐயா வெந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஜல்லிக்கட்டு நாயகன் புறநாகுடி கிருஷ்ணன் சோர் உரிமையாளர் அசோக் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்.
இதற்கடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு அவரது காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மாவீரன் எஸ் சார்பாக சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவு குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே உட்கார்ந்துருக்கானே. ரம்பு பிரபா நினைவு குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வந்து உட்காருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நாடு போற்று நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க.
இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவியர்களை இரவுகள் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தையர்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய் தந்தையர்களுக்கு
கோடான கோடி நன்றிகளை உருத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஜல்லிக்கட்டு நாயகன் புரதாகுடி கிருஷ்ணா ஸ்டோர் உரிமையாளர் அசோக் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடி போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். ஜல்லிக்கட்டு நாயகன் புரதாகுடி கிருஷ்ணா ஸ்டோர் உரிமையாளர் அசோக் அவர்களுக்கு பொன்னாடி போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டி அணியுங்கள், கைதட்டுங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்தபடியாக திருச்சி பிரபு அவரது காளை, அந்த காளை அடக்குவதற்கு SS சார்பாக
சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவு குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வந்து உட்காருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம். தம்பி, இந்த பர்ணியாளரை தவிர மற்றவெல்லாம் போக சொல்லு, இங்கிட்ட இருக்காது இல்ல ப்ரோ, மத்த ஆளுகளெல்லாம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த. அண்ணே கொஞ்சம் சீக்கிரம் மாடுகளை ரெடி பண்ணி வாடி வாசல்கிட்ட கொண்டாந்து நிப்பாட்டுங்கண்ணே. டீம் வந்துருங்கண்ணே, அறிவிச்ச டீம்லாம் வந்துருங்க. தற்சமயம் 8வது சுற்று நிகழ்ச்சியிலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற சீட்டி அடியுங்கள். என்னடா ஹார்மோனியப்பட்டியில பாட்டு பாடுற மாதிரி உட்கார்ந்துருக்க. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நாட்டிட. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. தம்பி உட்காரு, கழுத்து சுத்தி சுத்திக்கிட்டே தெரியக்கூடாது, உட்காந்துருணும் நல்ல. ஆமா, சுட்டரிக்கும் கதிர் சூரியனார் வம்சம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மறந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இல்லை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு உரிமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பான மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்புள்ள வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்னார் மருதுபாண்டியர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பில்லாம்பட்டி காரிக்காலை குமார் சார்பாக சதீஷ்குமார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படி மடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திருச்சி மாவட்டம் சமயபுரம் முத்துமாரியம்மன் துணையோடு TMMK நண்பர்கள்
TMMK நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த மூணு பேர் எழுதி கொடுத்துருக்காங்களா?
இந்த சுற்றுக்கு பரிசு தொகையினை வழங்குவதற்காக கடைசி 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம். ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்க மாநில கௌரவ தலைவர், இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் திரு செந்தில் தொண்டைமான் சார்பாக பரிசு தொகை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இது மூணுமே உங்கள்ட்ட தான் இருக்குது. இந்த மூணு பிரைஸுமே அறிவிச்சிருங்க, அறிவிச்சது சொல்லிடுங்க. ரைட்டா?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சாப்பாடு என்ன வாங்கிட்டு வர சொல்லு. ஒயிர்த்தியா பையன்?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
ஏய் நாகராஜ் கொண்டு போய் கொடுத்தாயா?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இல்லை வடிசாதமா அந்த மாதிரி வேண்டாம். மால்ல எப்படி சாப்பாடு வேண்டுமா?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்கள். தம்பி என்ன உட்காந்துக்கிட்டு தண்ணி பாட்டில பூரா காலி பண்ணா என்ன உட்காரக்கூடாது, எல்லாம் எந்திரிச்சு அனுப்பி விட்டுருவேன். தண்ணி அடுத்து குடிக்கிறதுக்கு இல்ல, சும்மா எல்லாம் போட்டு இம்சம் கொடுக்காதீங்க. எங்களுக்கே சங்கடமா இருக்கு ஓயாம கேட்கறதுக்கு. தண்ணி இல்லை தானே, உள்ள இருந்து வாங்கிக்கிறேங்கண்ணே. உள்ள உள்ள மைக் செட்டு பக்கத்துல இருக்கும் பாருங்க, கேளுங்க. கொடுக்கலைன்னா ஆம்பளி பாறை தூக்கிட்டு போங்க. சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க. நீங்க வந்து சொல்லுவியா கடைசியில் அங்கே பஞ்சாயத்து உண்டாக்கி. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற என்னடா அது? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்கள்.
சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு 9 வீரர்களுக்கு பெறுவதற்கு எஸ் எஸ் சார்பாக சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவு குழா பரிவாசல் ரோகா. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. என்னடா தூங்குற, என்ன ப்ரோ? திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா, பல்னையில் கொழுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ணன் நடை நடந்து 5 வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் பில்லாம்பட்டி காரிக்காலை குமார் சார்பாக சதீஷ்குமார் அவர்கள் காலை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு தாவணி தொட்டு கன்னியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கன்னியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திருச்சி மாவட்டம் சமயபுரம் முத்துமாரியம்மன் துணையோடு TMMK நண்பர்களும் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு ஒற்றை காளையா
9 கல்லூரி மாணவர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
கும்பால் மிரட்டுகின்ற காளையா?
இல்லை என்னை வம்பிழுக்க துடிக்கும் வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்,
கால் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா, அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் வீரனின் வேங்கையனா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. 9 கல்லூரி மாணவர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிகுந்த வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
நாளைய வரலாறு. லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 5 நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
புத்ரு நல்லா பேசுற புத்ரு.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிகுந்த வீரர்களா, அறிவு மிகுந்த வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு படைப்பதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
திருச்சி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டமா?
திருச்சி மாவட்டமா?
பில்லாம்பட்டி காரிக்காலை குமார் சார்பாக சதீஷ் குமாருக்கு பெருமை சேர்த்திடவா?
திருச்சி மாவட்டம் TMMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
கடைசி 4 நிமிடம்.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 4 நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிகுந்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா?
9 கல்லூரி மாணவர்களா?
இதற்கு அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு அவரது காலை வாடிவாசல் வந்து டீம் வாடிவாசல் வந்திருக்கப்போ சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவு குழா. அதற்கு அடுத்தபடியாக அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அசீரன் சேர்வை விருமாண்டி காலை. பாப்பா குறிச்சி பிரபு சார்பாக இனிய மாவீரன் தமிழ் நினைவாக குழு, தமிழ் நினைவு குழு வாங்க. உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 3 நிமிடம்.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 3 நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிகுந்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கை தட்டுங்கள், சீட்டி எறியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காயப்பட்டா சொல்லிட்டு சப்ஸ்டியூட் இறக்கணும். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
அங்கே போய் தம்பி பஸ் அங்கே. சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வீரர்களையும் காலையும் சேர்ந்து உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட கடைசி 2 நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறுவிருப்பிக்கின்ற வீரர்களா?
துடிப்பான காலையா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு. திருச்சி புறநகர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டு மாலை விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில்
திருச்சி
மாவட்டம் சமயபுரம் முத்து மாரியம்மன் துணையோடு TMMK நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய பில்லாம்பட்டி காரிக்காலை.